இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். முதல்ல ஒரு வீடியோ பாருங்க.
ये बात प्रधानमंत्री और वो, वो
नो आप
home minister, prime minister, बोलने तो दीजिए सर।
no prime minister साहब हाँ
प्राइम सर सर आप एक काम करिए, आप मुझे बता दीजिए क्या कहना है मुझे।
இந்த வீடியோ தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதற்கு என்ன காரணம்? ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் பேச எந்திரிக்கிறார். அவர் பிரதமர் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதுமே இடமறித்து கொண்டிருக்கிறார் சபாநாயகராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லா. இது ஒரு முறை இரண்டு முறை அல்ல. ராகுல் எப்போதெல்லாம் பிரதமர் என்கிற வார்த்தையை உதிர்க்கிறாரோ அப்போதெல்லாம் இடமறிக்கக்கூடிய நபராக ஓம் பிர்லா இருக்கக்கூடிய காட்சி. அந்த வீடியோ தான் இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாக போய் கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமாக நான்கு விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறார். அதனால இன்னைக்கு பாஜக கூடாரங்களை பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுல ஒரு மிகப்பெரிய வெற்றி ராகுலுக்கு கிடைத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, ஓம் பிர்லா நடுநிலைமையானவர் அல்ல, மோடி நடுநிலைமையானவர் அல்ல, இப்படி மோடிக்காக ஓம் பிர்லா செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில திறந்து காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் ராகுல் காந்திக்கு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலமாக கொண்டு வர முடிந்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் ராகுல் காந்தி கொண்டு வந்திருக்கிறதுனால என்ன அப்படின்னா, ஒரு பதினான்கு நாட்களுக்கு பிறகு ஓம் பிர்லா உட்கார்ந்திருப்பார், ராகுல் காந்தி பேசுவார். ஆனால் இடமறைக்க முடியாது. ராகுல் என்ன பேசுகிறாரோ அதை முழுமையாக ஓம் பிர்லா கேட்டுத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறதா நம்ம பார்க்க போகிற விஷயம். இப்ப நான் சொன்ன மாதிரி நான்கு மிக முக்கியமான வஜ்ராயுதங்கள் பாஜக கோட்டைகள் பற்றி எறிந்து கொண்டிருக்கின்றன. அந்த நான்கு எது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். ஏற்கனவே முதல்ல ஒன்று சொல்லிட்டேன். என்ன அப்படின்னா, ஓம் பிர்லா என்று சொல்லக்கூடிய சபாநாயகர் நேர்மையாக செயல்பட வேண்டியவர். அந்த பொறுப்பு அந்த அளவிற்கு முக்கியமானது. எதிர்கட்சி ஆளும் கட்சி என்றெல்லாம் கிடையாது. அவர் நேர்மையானவராக இருக்க வேண்டும். ஆனால் அந்த நேர்மை சிறு துளி கூட ஓம் பிர்லாவுக்கு கிடையாது என்பதை ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி இருக்கிறார். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்பது பேரளவுக்கு இருந்தாலும் ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை இந்த விஷயத்துல ராகுலால இந்த ஒற்றுமையை பலப்படுத்த முடிந்திருக்கிறது. நூத்தி ஒன்பதற்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. எப்போதுமே இந்த மாதிரியான விஷயங்கள்ல டிஎம்சி தன்னிச்சையான முடிவுகள் எடுக்கும். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் இதுல உடன்பட்டிருக்கிறது என்பது ராகுல் காந்திக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. மூன்றாவதாக நீங்கள் அவர் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் அப்படிங்கிறது, ராகுலை பார்த்து மோடியும் ஆர் எஸ் எஸும் கடுமையாக பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது ராகுல் காந்தி என்ன பேச நினைத்தாலும் அதற்கு தடை போடக்கூடிய நபர்களாக, ராகுல் காந்தி பேசுகிறார் என்றாலே பயப்படுகிற அளவிற்கு பாஜகவும் சங்க பரிவாரங்களும் குலை நடுங்கி போயிருக்கிறார்கள். ராகுல் என்றாலே இவர்களுக்கு பயம் என்பதை மீண்டும் அழுத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக ஜென்சி தலைமுறையினரிடம் அந்த கருத்தை ஆழமாக விதைப்பதற்கு ராகுலால் முடிந்திருக்கிறது. ஒரு காலத்தில் பப்பு அப்படின்னு மோடியெல்லாம் அழைத்து கொண்டிருந்தவர் இன்றைக்கு மோடியை விட ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த இயக்கமே ஒரு பெரிய அளவில் பயப்படக்கூடிய நபராக விஸ்வரூபம் எடுத்து ராகுல் நிற்கிறார் என்பதை ஜென்சி தலைமுறையினர் நம்ப வைக்கக்கூடிய அளவிற்கான வேலைகள் இதில் நடந்திருக்கின்றன என்பதுதான் உண்மை. அடுத்ததாக உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நாம் ஏற்கனவே சொன்ன இப்ப நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இனி பதினான்கு நாட்களுக்கு பிறகு ராகுல் காந்தி பேச போகிறார். ராகுல் காந்தி பதினான்கு நாட்களுக்கு பிறகு பேசுகிறார் என்றால் அதை உட்கார்ந்து முழுமையாக கேட்க வேண்டிய பொறுப்பு ஓம் பிர்லாவுக்கு இருக்கிறது. இடையில எதுவுமே பேச முடியாது, முழுமையாக கேட்கணும். அப்போ ராகுல் காந்தி எல்லாவற்றையும் தெளிவாக சொல்லுவார். சொல்லும்போது அது இந்தியா காது கொடுத்து கேட்கும் இல்லையா? இது நடக்க போகிறது. இப்போ எதற்காக இப்படிப்பட்ட வஜ்ராயுதத்தை ராகுல் காந்தி கையில் எடுத்தாரு? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிய நேரத்திலிருந்து என்ன நடந்தது? மொத நாள் ராகுல் காந்தி பேச எந்திருக்கிறாரு, அவரை சரியா பேச விடலை இல்லையா? நரவானே என்று சொல்லக்கூடிய முன்னாள் இராணுவ அதிகாரியினுடைய ஒரு புத்தகம், அதில் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தி, மோடியின் மீதும் ராஜ்நாத் சிங் மீதும் மோடி என்று சொல்லக்கூடிய நபர் எதற்கும் லாயக்கு இல்லாதவர், முடிவெடுப்பதற்கு எந்த விதமான லாயக்கும் அற்றவர் என்பதை அம்பலப்படுத்தக்கூடிய அந்த புத்தகம், அதில் வரக்கூடிய ஐந்து வரி செய்திகள், இதை படிக்க விடாமல் தடுத்தது ஓம் பிர்லா. முதல் செய்தி. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூணாம் தேதி நிஷிகாந்த் துபே என்று சொல்லக்கூடிய பாஜக காரன் என்ன பண்றான்? ஜவஹர்லால் நேரு இந்திரா காந்தி மிக மோசமாக பேசுகிறான், இல்லாத விஷயத்தை எல்லாம் பேசுகிறான். ஆனால் அவற்றை கண்டிக்காமல் முழுமையாக கேட்டு ரசித்துக் கொண்டிருந்த ஓம் பிர்லாவினுடைய செயல்பாடு இந்திய மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அளவிலான அதிருப்தி ஏற்படுத்தியது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோம். நான்காவது நாள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளியே போக சொன்னது. நான்காவது நாள் உங்களுக்கு நல்லா தெரியும், பிப்ரவரி நான்காம் தேதி என்று நினைக்கிறேன், மோடி அவைக்கு வர பயப்படுகிறார். ஏன்னா மோடியை இவங்க வந்து பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பெண் உறுப்பினர்கள் எல்லாம் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனால மோடி கிட்ட நான் போய் சொன்னேன், நீங்க வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நாடகத்தை ஓம் பிர்லா அரங்கேற்றினார். இதையெல்லாம் சேர்ந்துதான் இதற்கு எதிரான கவுண்டர் தான் இன்றைக்கு ராகுல் காந்தி இது போன்ற வஜ்ராயுதங்கள் மூலமாக பாஜக கோட்டைகளுக்கு பதிலடி கொடுத்து அவற்றை உடைத்து நொறுக்கி கொண்டிருக்கிறார். இப்போ நரவானையே வந்து நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர்எஸ்எஸ் மோடியெல்லாம் சேர்ந்து கடுமையாக மிரட்டி இருக்கிறார்கள் போல இருக்கிறது. அவர் நேற்றைய தினம் வந்து அவருடைய சமூக ஊடகங்கள்ல இல்லை இல்லை இந்த புத்தகம் இன்னும் பிரசுரம் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. அதை பதிப்பித்திருக்கக்கூடிய புத்தக நிறுவனமும் ஆமாம் நாங்கள் அதை இது பண்ணலை, அமேசானில் அந்த புத்தகம் விற்பனையாகி கொண்டிருக்கிறது, ஆனால் இப்போது ஒரு காப்பி கூட அங்கே இல்லை. அப்போது நரவானே என்று சொல்லக்கூடிய இராணுவ அதிகாரி கடுமையாக மிரட்டப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இப்போ மீண்டும் ஒரு முறை இந்த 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 பகுதி முடிவடைறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை இந்திய மக்களுக்காக சொல்ல வரேன். நரவனே அப்படி என்ன சொன்னார் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நம்ம பேச வேண்டியிருக்கிறது. நரவனே என்ன சொன்னார் என்றால், அவர் இராணுவ அதிகாரியாக இருக்கும்போது ஹிமாலயத்தில் கைலாஷ்ல வந்து சைனாவினுடைய பீரங்கி படைகள் இந்திய இராணுவ வீரர்களை தாக்க வரும்போது நரவனே என்று சொல்லக்கூடிய இராணுவ அதிகாரி ராஜ்நாத் சிங்குக்கும் அன்றைக்கு இருந்த பாஜகவினுடைய மிக முக்கியமான அமைச்சருக்கும் கேட்கிறாரு, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு. ஆனால் காலதாமதப்படுத்தினார்கள். அடுத்ததாக மோடியிடம் அந்த செய்தி செல்கிறது, மோடியும் காலதாமதப்படுத்தினார் அப்படிங்கிற செய்தி. அதாவது முடிவெடுப்பதற்கு திறனற்றவர் மோடி அப்படிங்கிறத நரவானே தன்னுடைய புத்தகத்தின் வழியாக சொல்லியிருக்கிறார். இது வெளி உலகத்திற்கு தெரிஞ்சிடக்கூடாது. மோடி என்னதான் பதினொன்று வருஷத்துல ஒரு பிம்பத்தை கட்டமைத்தாலும் ஒவ்வொன்றாக அது உடைந்து நொறுங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதற்கு மிக முக்கியமான ஆதாரங்களாக இப்போது நரவானவனுடைய புத்தகமும் இருக்கிறது இல்லையா? அதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனால தான் பயப்படுறாங்க. நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியுமுங்க. இன்றைக்கு ஒரு டெல்லியில் நடந்தது இல்லையா சம்பவம், சமீபத்தில் நடந்தது இல்லையா? என்ன நடந்தது? மணிப்பூரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? காஷ்மீரில், ஜம்மு காஷ்மீரில் உள்ளே வந்து இரநூறு கிலோமீட்டர் வந்து அடிச்சுட்டு போனான் இல்லையா? என்ன நடந்தது? என்னங்க நடக்குது? இவர்கள் வந்தால் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. மன்மோகன் சிங்களுக்கு வளையல் வாட்டி விடணும்னு சொன்னாங்க. இப்போ மன்மோகன் சிங்கினுடைய ஆதரவோடு வளையலோடு மோடியினுடைய வீட்டிற்கு வெளியே காத்து கொண்டிருக்கிறார்கள் இந்திய மக்கள். ஆர்எஸ்எஸ் காரனை தவிர்த்து நூற்றி ஐம்பது நாற்பது கோடி இந்திய மக்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள் வளையல்களோடு மோடிக்கு மாட்டி விடுறதுக்கு. இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை எந்த விதத்திற்கு லாயக்கற்றாத கள்ள மௌனம் காக்கக்கூடிய ஒரு நபராக மோடி இருக்கிறார் என்கிற வேதனை தான் இந்திய மக்களுக்கு இருக்கிறது. அதை அம்பலப்படுத்தி ஜென்சி தலைமுறையிடம் ராகுல் என்று சொல்லக்கூடிய நபர் எப்படிப்பட்ட மனிதர் என்பதை நிறுவ முடிந்திருக்கிறது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றி காங்கிரசிற்கும் ராகுலுக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.